ஒன்றும் இல்லாத வீடியோலாம் வந்து மில்லியன் கணக்கில் கே கணக்கில் போகுது. ஆனால் இந்த தமிழ் மக்களுக்கு இதயம் இருக்கா இல்லையானே எனக்கு தெரியல. எங்கள் அம்மா பேசியிருந்த வீடியோவை நான் போட்டிருந்தேன், யாருமே பார்க்கல. 1000 பேர் தான் பார்த்துருக்காங்க. நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு வழி பிறக்கும் இல்லையா? உங்கள் அம்மாவாக நினச்சி அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கலாம்ல, யாராவது ஷேர் பண்ணியிருக்கலாம்ல. 1000 பேர் தான் பார்த்துருக்காங்க, அதுக்கு மேலே பார்க்கவே இல்லை. ஏன் அப்படி? பாவம் தானே. என்னால் தான் முடியல, நான் வெளியூரில் இருக்கேன், என்னால் போய் அதெல்லாம் செய்ய முடியாது. கவர்மெண்ட்டு தான் கண்ணை திறக்கணும், அரசாங்கம் கண்ணை திறக்க மாட்றாங்க. நாங்கள் ஒரு வீடுங்கிறதுனால சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. நீங்கள் எல்லாரும் அந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணலாம்ல. இந்த வீடியோவிலையாவது நான் கீழே வந்து பின் பண்ணுறேன். கண்ணுக்கே தெரியாமல் ஒரு அம்புக்குறி போட்டு அதில் இருக்கும். கண்டிப்பாக நான் லிங்க் பண்ணி வைக்கிறேன். போய் அந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் பண்ணுற ஒரு சப்போர்ட்டு உங்களுக்கே தெரியாமல் எங்கள் அம்மாவுக்கு செய்கிற பெரிய உதவியாக இருக்கும், நன்றி கடனாக இருக்கும்.